Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 47 HP வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் 2017 டிசம்பருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2018 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டிங்க. சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். ஓனர் 2 ஓனர். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இன்ஜின் வந்து சிம்சன் இன்ஜின் தாங்க. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சியும் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய மைலேஜ் நல்ல மைலேஜ் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. 2300 சில்லரை மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் சிட்டலண்டூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் 4710 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.